அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம் அனைவரினதும் ஆசைகளையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய பலமான குட்டி திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட 4 முறை ஓதிவிட்டு ஐந்தாவது முறையாக உங்களுடைய ஆசைகளினை கேட்டுவிட்டு நீங்கள் உறங்கினீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஆசைகள் கபூலாக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்முடைய பலரினதும் கனவு, என்றைக்காவது என்னுடைய ஆசை நிறைவேறி விடாதா, விடியும் ஒரு பொழுது புதிய மாற்றத்தை கொடுத்து விடாதா, நான் விரும்புவது எனக்கு கிடைத்து விடாதா என்று தான் நாம் அனைவருமே ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கூறப்போனால் நிச்சயமாக நாம் உறங்குவதற்கு முன் நாம் கேட்டுவிட்டு உறங்கினோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். இன்றைக்கு நிறைய ஆராய்ச்சிகளில் கூறுகின்றார்கள், தூங்குவதற்கு முன் தூங்கி விழித்த பின்னும் என்ன வார்த்தையை கூறுகின்றோமோ என்ன யோசிக்கின்றோமோ அது நமக்கு நடக்குமாம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இது போல நிறைய விதமான திக்ருகளையும் துஆக்களையும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்துள்ளார்கள். இது அனைத்துக்கு பின்னேயும் நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அதனால் தான் உறங்குவதற்கு முன் நிறைய திக்ருகள், தூங்கி விழித்த பின் நிறைய திக்ருகள், அதனை அனைத்தையும் நாம் ஓதுவது என்பது நமக்கு மறுமையில் மட்டும் நன்மைகள் கிடையாது, இவ்வுலகிலும் அதற்கான பிரயோசனங்கள் இருக்கின்றது. இவை அனைத்தையுமே ஆராய்ச்சிகளில் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதோ இதனை கற்றுத்தந்து விட்டார்கள். அதன்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்றாலே இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இப்போது நம்முடைய துஆ அனைத்தையும் கபூலாக்கி தரக்கூடிய அந்த குட்டி திக்ர் என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மஸ்அலதி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மஸ்அலதி. அவ்வளவுதான். மிக மிக குட்டி திக்ர். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, நான் உன்னிடம் சிறந்த முறையீட்டை கேட்கின்றேன், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றிக் கொடியா அல்லாஹ் என்று முறையீட்டை வைக்கின்றேன் என்று நாம் கேட்பது தான் மிக சிறிய ஒரு திக்கர். ஆனால் நம்முடைய கோரிக்கையை அல்லாஹ்விடம் அழகாக கூறக்கூடிய ஒரு அற்புதமான திக்கராக இருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை மட்டும் ஒவ்வொரு நாளும் உறங்குவதற்கு முன் 4 முறை ஓதிவிட்டு ஐந்தாவது முறையாக உங்களுடைய ஆசைகளினை கேட்டுவிட்டு உறங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் விடியும் பொழுது நல்ல விடியலாக அமையும். உங்களுடைய ஆசைகளையும் இலட்சியங்களையும் கனவுகளையும் இன்ஷா அல்லாஹ் பூர்த்தியாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இத சிறந்த திக்கரை ஓதி இதன் சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.